பெண்ணை ரசிக்காதவன் கூட இருப்பான், ஆனா இயற்கையை ரசிக்காதவன் இருக்கவே முடியாது. அப்படி நம்மளோட டிராவலிங் டைம், மழை பெய்யுற டைம், நேச்சர் பிளேசஸ்க்கு போற டைம்ல ஹெட்போன்ல போட்டு வைப் பண்ற ஒரு top ten Tamil nature songs தான் இந்த வீடியோல நான் பார்க்க போறோம். லிஸ்ட்ல பத்தாவது இடத்துல இருக்கிறது வனமகன் படத்துல சிலு சிலுவென்று பூங்காற்று சாங் தான். ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது சூப்பர் ஸ்டாரோட ராஜாதி ராஜா படத்துல வர மலையாள கரையோரம் சாங் தான். எட்டாவது இடத்துல இருக்கிறது நிழல்கள் படத்துல வர பொன்மாலை பொழுது சாங் தான். ஏழாவது இடத்துல இருக்கிறது பிரசாந்த் நடிச்ச வண்ண வண்ண பூக்கள் படத்துல வர இள நெஞ்சேவா சாங் தான். ஆறாவது இடத்துல இருக்கிறது மின்சார கனவு படத்துல வர பூ பூக்கும் ஓசை சாங் தான். அஞ்சாவது இடத்துல இருக்கிறது மே மாதம் படத்துல வர மார்கழி பூவே சாங் தான். நாலாவது இடத்துல இருக்கிறது ஆசை படத்துல வர புல்வெளி புல்வெளி சாங் தான். மூணாவது இடத்துல இருக்கிறது ரிதம் படத்துல வர நதியே நதியே சாங் தான். ரஹ்மான் மியூசிக்ல வைரமுத்து இந்த பாட்டை எழுத உன்னிமேனன் இந்த பாட்டை பாடி இயற்கையை வர்ணிச்சிருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கிறது சாமுராய் படத்துல வர மூங்கில் காடுகளை சாங் தான். ஹாரிஸோட இசையில வைரமுத்து வரிகள்ல நம்ம ஹரிஹரன் சார் இந்த பாட்டை பாடியிருப்பாரு. நம்மள நிறைய பேர் இந்த பாட்டுக்கு இப்ப வர வைப் பண்ணிட்டு தான் இருக்கோம். முதல் இடத்துல இருக்கிறது the life of Ram song தான். கோவிந்த் வசந்தாவோட இசையில கார்த்திக் நேத்தாவோட வரிகள்ல பிரதீப் இந்த பாட்டை பாடினாலும் பாடினாரு. ஒரு சின்ன மலைத்தூறல் வந்தா கூட ஹெட்போனை காதுல மாட்டிக்கிட்டு அவன் அவன் வைப் பண்ணிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பார்த்த சாங்ஸ்ல நீங்க அடிக்கடி கேட்டு வைப் பண்ற நேச்சர் சாங் என்னவோ அதை கமெண்ட் பண்ணுங்க.